Online thirai பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஓட்டர் ஐடியில் நமக்கு பல கரெக்ஷன் இருக்கும், அது எப்படி மாற்றலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். என்னென்ன கரெக்ஷன் பார்ப்போம். Photo, name, address, date of birth, mobile number, இது மாதிரி நீங்கள் பல கரெக்ஷன் நீங்கள் மாற்றலாம். இது மாதிரி உங்களுக்கு நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி மேலே உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் சர்ச் பாரில் போய் ஓட்டர் ஐடி அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணி அப்படின்னு சர்ச் பண்ணதுக்கப்புறம் என்விஎஸ்பி அப்படிங்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் கிளிக் here அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். லோடிங் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு நியூ voter ID webpage வரும். அந்த வெப்பேஜில் போய் ஃபஸ்ட்டு நம்ம சைன்இன் பண்ணணும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள், யாரும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு கரெக்ஷன் உங்களுக்கு போகும். சைன்அப் கொடுத்துருங்க. சைன்அப் கொடுத்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நீங்கள் மொபைல் நம்பர் இங்கே டைப் பண்ணணும். உங்கள் மொபைல் நம்பர் என்னதோ அதை டைப் பண்ணுங்கள். அதை டைப் பண்ணதுக்கப்புறம் கேப்சா இருக்கும் கீழே, அதையும் டைப் பண்ணிக்கோங்க. கேப்சா டைப் பண்ணதுக்கப்புறம் கீழே கன்னியூ இருக்கும், அந்த பட்டனை கொடுங்க. டைப் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஓடிபி வரும் அந்த மொபைல் நம்பருக்கு. அந்த ஓடிபி கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் லாகின் பண்ணி, ஆல்ரெடி நான் சைன்அப் பண்ணனால இப்போ லாகின் பண்ணிக்கிறேன். லாகின் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வரும். இதை இப்போ நீங்கள் வந்து மொபைல் நம்பர் இல்லை எபிக் நம்பர் எது நீங்கள் கொடுத்தீங்களோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் மொபைல் நம்பர் டைப் பண்ணுறேன். மொபைல் நம்பர் டைப் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கொடுத்த பாஸ்வேர்டை டைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுத்த பாஸ்வேர்ட் டைப் பண்ணதுக்கப்புறம் கீழே கேப்சா இருக்கும், கேப்சா மாறாமல் டைப் பண்ணுங்கள். இல்லைனா திருப்பி அப்புறம் ரீ ரீலோட் ஆகும். கேப்சா டைப் பண்ணதுக்கப்புறம் ரிக்வெஸ்ட் ஓடிபின்னு சொல்லுங்கள், அதை கொடுத்துக்குங்க. அது கொடுத்ததுக்கப்புறம் உங்கள் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நம்பர் கரெக்டாக பார்த்து நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் டைப் பண்ணிட்டேன். இப்போ வெரிஃபை லாகின் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுங்க. இந்த ஆப்ஷனை கொடுத்ததுக்கப்புறம் பேஜ் லோடிங் ஆகிடும். உங்கள் ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டலில் வந்து நீங்கள் லாகின் பண்ணிட்டீங்க. இப்போதைக்கு நீங்கள் ஃபார்ம் எயிட் அப்படிங்கிறது போங்க. இதில் போனால் நீங்கள் கரெக்ஷன் பண்ணலாம். போயிட்டு இந்த அப்ளிகேஷன் ஃபார் செல்ஃபாக இல்லை அதர் எலக்ட்ரான் கேட்கும். செல்ஃப் கொடுத்து உங்களோட எபிக் நம்பர் வரும். எபிக் நம்பர் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணாலும் உங்கள் ஆட்டோமேட்டிக்காக வரும். அந்த நம்பரை பார்த்துட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் திரும்பி உங்கள் எபிக் நம்பர், உங்கள் நேமு, உங்கள் ரிலேட்டிவ் நேம் எல்லாம் கரெக்டாக வரும். அதெல்லாம் செக் பண்ணிட்டு ஒரு செக் பண்ணிட்டு செலக்ட் ஆயிருக்கான்னு பார்த்துட்டு ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்ததுக்கப்புறம் இப்போ நீங்கள் கரெக்ஷன் பண்ண போகிறீங்க. இந்த செகண்ட் ஆப்ஷன் கொடுங்க. செகண்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு பார்த்துக்குங்க. இப்போ அந்த ஓகே பண்ணிக்கோங்க.
அது ஓகே பண்ணதுக்கப்புறம் இது உங்களோட நான் அட்ரஸ் டீட்டெயிலாக வரும். இது இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நமக்கு கீழே பார்ப்போம், நம்ம எதை சேஞ்ச் பண்ணி பார்ப்போம். இப்போ மேக்ஸிமம் நான் நாலு தான் நம்ம மாற்றலாம். அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா name, gender, date of birth, date of birth, relative. இது நாலும் நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் அஞ்சாவது நீங்கள் கிளிக் பண்ண பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ ஃபோட்டோ எப்படி மாற்றுறது அப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபோட்டோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் சூஸ் ஃபைல் வரும். அது கீழே பார்த்துங்க, நாலு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் மூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் உள்ள ஃபோட்டோ மட்டும் தான் இதில் அப்லோட் பண்ண முடியும். அதுவும் ரெண்டு எம்பிக்குள்ளே தான் இருக்கணும். பேக்ரவுண்ட் ஒயிட் பேக்ரவுண்டாக இருக்கணும். ஜேபிஜி, ஜேபிஜி ஒன்லி அது மட்டும் தான் இருக்கணும். சூஸ் ஃபைல் கொடுங்க. சூஸ் ஃபைல் கொடுத்ததுக்கப்புறம் நான் ஃபோட்டோ நான் ஃபோட்டோ ஃபோட்டோவை கிளிக் பண்ணி ஓப்பன் கொடுத்துக்கிறேன். ஃபோட்டோவோட சைஸ் வரும். என்ன சைஸ் வேணுமோ அந்த ஃபோட்டோவை ஜூம் பண்ணிக்கோங்க, இல்லை கம்மி பண்ணிக்கோங்க. நான் எனக்கு தகுந்தாப்புல நான் இதை இதை செட் பண்ணிக்கிறேன். இதை செட் பண்ணதுக்கப்புறம் சேவ் கொடுங்க. சேவ் கொடுத்ததுக்கப்புறம் ஹியூமன் ஃபேஸ் டிடெக்டர் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். அதை ஓகே கொடுத்ததுக்கப்புறம் கீழே பாருங்கள், நெக்ஸ்ட்டு இருக்கும். நெக்ஸ்ட் பட்டன் கொடுங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு நீங்கள் கொடுத்து நீங்கள் அப் நீங்கள் சப்மிட் பண்ண டேட் வரும். டேட் வந்ததுக்கப்புறம் பக்கத்தில் நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் சப்மிட் பண்ணீங்களோ அந்த அந்த ப்ளேஸை கொடுத்துக்குங்க. நான் இப்போ என்னோடய ப்ளேஸை கொடுத்துக்கிட்டேன். அது கொடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்ததுக்கப்புறம் கீழே கேப்ச்சா வரும். கேப்ச்சா மாறாமல் டைப் பண்ணுங்கள். தப்பாக டைப் பண்ணிங்கன்னா இப்போ எரர்னு காமிக்கும். கேப்ச்சா டைப் பண்ணிட்டேன். டைப் பண்ணதுக்கப்புறம் ப்ரிவியூ பேஜ் கொடுத்தீங்கன்னா முந்தி கொடுத்த நம்ம அப்ளை பண்ண பேஜ்லாம் வரும். அந்த பேஜை நம்ம பார்க்கலாம். அதை பார்த்ததுக்கப்புறம் கரெக்டான எல்லாம் செக் பண்ணதுக்கப்புறம் ஃபோட்டோ கொடுத்து ஃபோட்டோ வந்துருச்சு. எல்லாம் செக் பண்ணதுக்கப்புறம் சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்தப்பறம் are you sure want to submit this form அப்படின்னு கேட்கும். எஸ்ன்னு கொடுங்க. எஸ் ரெஃபரன்ஸ் நம்பர் வரும். அந்த நம்பரை சேவ் பண்ணிக்கங்க. அந்த நம்பரை சேவ் பண்ணதுக்கப்புறம் ஹோம் பட்டன் அமைக்கிங்க. ஹோம் பட்டன் போனதுக்கப்புறம் ஹோம் பட்டன் போனதுக்கப்புறம் it track நான் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அது கொடுத்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம சப்மிட் பண்ணதை நம்ம பேஸ்ட் பண்ணி ரெஃபரன்ஸ் நம்பரை கொடுத்துக்குங்க. ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் இங்கே என்ன ஸ்டேட்டோ அந்த ஸ்டேட்டை கொடுத்துக்குங்க. தமிழ்நாடு அதை கொடுத்துப்போம். கொடுத்தோன்னே சப்மிட் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபார்ம் சப்மிட்டட் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். இது கம்ப்ளீட்டட் அப்படின்னு வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. அப்படி உங்களுக்கு ஓட்டர் ஐடி வேணும்னா நீங்கள் இஐடி நீங்கள் செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சைடில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.